தமிழ் தேசிய அரசியல் களத்தில் நெடுங்காலமாக களத்திலும் அறிவு தளத்திலும் பணியாற்றி வருகின்ற எங்களுடைய நீண்டகால தோழர்கள் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வணங்குகின்றேன். அன்பு உறவுகளே, ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய ஒன்றியத்தை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி, அந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோடு இணைந்து இங்கிலாந்து நாட்டை சார்ந்த வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி இருந்தார்கள். அதற்கெதிராக இந்திய ஒன்றியம் முழுக்க ஒரு வீரம் நிறைந்த விடுதலை போராட்டம் ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகள் நடைபெற்றது. இந்த வரலாற்றை நீங்கள் படித்திருப்பீர்கள். அன்றைக்கு வெள்ளைக்காரன் காலத்தில் ஒரே ஒரு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி மட்டும்தான் உங்களையும் என்னையும் அடக்கி ஆண்டது. ஆனால் சுதந்திர இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற எல்லா கம்பெனியும் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து குவிந்து விட்டது. இதற்கு பெயர் மேட் இன் இந்தியா என்று ஒரு முறை சொன்னார்கள். மதிப்புக்குரிய நரேந்திர மோடி இப்பொழுது மேக் இன் இந்தியா என்று சொல்லுகிறார். ஒரே ஒரு வெள்ளைக்காரனுடைய கம்பெனி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி, அவன் மட்டும் சுரண்டி கொளுத்தான் இந்த மண்ணை. இன்றைக்கு ஓசூரிலிருந்து பெங்களூரிலிருந்து சென்னை முதல் கோயம்புத்தூர், திருப்பத்தூர், திருப்பூர் என்று எல்லா இடங்களிலும் பன்னாட்டு முதலாளிகளின் தொழிற்சாலை. ஏன் இந்த தொழிற்சாலை எல்லாம் அங்கே வைக்காமல் எதற்காக குறிப்பாக தமிழ்நாட்டிற்குள் படையெடுக்கின்றார்கள்?
ஒரு குழந்தை அணிகின்ற பனியனும் ஜட்டியும் தயாரிப்பதற்கு, ஒரே ஒரு பனியனும் ஜட்டியும் தயாரிப்பதற்கு இரண்டாயிரத்தி எழுநூறு இரண்டாயிரத்தி எழுநூறு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. நாம் காலில் அணிகின்ற ஷூ, அதை அணிவதற்கு, அதை தயாரிப்பதற்கு ஒரு ஜோடி செருப்பு, ஒரு ஜோடி ஷூவை தயாரிப்பதற்கு பதினாறாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. இன்றைக்கு பாலஸ்தீனை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது ஒரு இன அழிப்பு போரை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் பாலைவனம் தான். அந்த இஸ்ரேல் தன் நாட்டில் ஆரஞ்சு பல மரங்களை உருவாக்கி பெரிய பெரிய வனங்களை உருவாக்கினான். அவன் கணக்கிட்டு பார்த்தான், ஒரு மரம் வளர்ந்து ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் பழுப்பதற்கு அது எடுத்துக்கொள்கின்ற தண்ணீர் ஐம்பத்தி ரெண்டு லிட்டர். உடனே நிறுத்திவிட்டான். ஆரஞ்சு பழத்தை இறக்கிக் கொள்ளலாம், தேவையில்லை. அதே போலத்தான் நண்பர்களே, ஒரு கொக்கோ கோலா இன்றைக்கு குழு, இன்றைக்கு கோடை காலம், திரும்பிய பக்கமெல்லாம் தண்ணீர் பாட்டில் அமோகமாக விற்கின்றது. திரும்பிய பக்கமெல்லாம் குளிர்பானம் அமோகமாக விற்கின்றது. ஒரு லிட்டர் கொக்கோ கோலாவை உற்பத்தி செய்வதற்கு எழுபது லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. குளிர்ச்சியாக வாங்கி குடிக்கின்றோம் அல்லவா ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில், அந்த ஒரு லிட்டர் தண்ணீர் புட்டி தயாரிப்பதற்கு ஒரு லிட்டரை எடுத்து பாட்டிலில் அடைத்து நம்மளிடம் இருபத்தைந்து ரூபாய் கொடுப்பதற்கு, அதை தயாரிப்பதற்கு பனிரெண்டு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. பார்த்தான் அமெரிக்கா, இதையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கின்றான் ஜப்பான், எல்லா நாடுகளும் கணக்கிட்டு பார்க்கின்றான். இப்படியே தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி தொழிற்சாலை நம் நாட்டில் வைத்தால் ஒரு காலத்தில் இது பாலைவனமாகும். வேற எங்கு செல்ல வேண்டும்? தமிழ்நாட்டிற்கு போ, அங்கே போய் தொழிற்சாலை துவங்கு. அதை அதற்கு யாரிடம் அனுமதி வாங்க வேண்டும்? மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற காங்கிரசிடமோ பிஜேபியிடமோ அனுமதி வாங்க வேண்டும். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற அதிமுகவிடமோ திமுகவிடமோ அனுமதி வாங்க வேண்டும். இந்த கொள்கைதான் உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் என்று நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்தார் மன்மோகன் சிங்.
இந்திய ஒன்றியத்தில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களின் இயற்கை வளத்தை சுரண்டி கொடுப்பதற்கு உலக முதலாளித்துவ நாடுகளால் கண்டுபிடிக்கப்பட்ட கொள்கைதான் உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் என்கின்ற கொள்கை. அந்த கொள்கையை, அந்த சுரண்டல் கொள்கையை இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் அமல்படுத்தி மக்களை சுரண்டுவதற்காக அடியால் வேலை பார்க்கின்ற அரசுதான் அதிமுகவும் திமுகவும் பிஜேபியும் காங்கிரஸ். இவர்கள் கட்சி நடத்தவில்லை, கமிஷன் மண்டி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் கட்சி தலைவர்கள் அல்ல, தரகு வேலை பார்க்கின்றவர்கள். அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் என்ன வேறுபாடு? கொள்கை அளவில் அதிமுக காரன் கழுத்தில் இருக்கிற செயினை மட்டும்தான் இருப்பான், திமுக திமுக காரன் கழுத்தையே அறுத்துட்டு போயிடுவான். ரெண்டு பேருடைய கொள்கை அவ்வளவுதான். இதேதான் பிஜேபியும் காங்கிரசும். இவன் காதி இவன் காவி சட்டை போட்ட பயங்கரவாதி, இவன் கதர் சட்டை போட்ட பயங்கரவாதி. கொள்கை அளவில் இவர்களுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. இவர்கள் தான் மாறி மாறி கூட்டணி வைத்து திராவிடம் என்ற இல்லாத தத்துவத்தை இங்கே வளர்த்தெடுத்து தமிழ் தேசியம் என்கின்ற அரசியல் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அதிகாரத்தை நம் மீது செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் நமக்கு விடுதலையும் கிடைக்காது, தேர்தல் வெற்றியும் கிடைக்காது. அதை நோக்கித்தான் நாம் ஒவ்வொருவரும் நம் அறிவை கூர்மைப்படுத்தி பயணிக்க வேண்டிய இடத்தில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். இது ஏனைய கட்சிகளுக்கு தேர்தல் களம், நாம் தமிழர் கட்சிக்கு யுத்த களம் என்பதை மறந்து விடாதீர்கள் நம் உறவுகளே. எல்லா பன்னாட்டு நிறுவனங்களும் வந்துவிட்டது. ஆனால் அவனுடைய இயற்கை வளத்தை பாதுகாப்பதற்காக இங்கே வருகின்றான். அவனுக்கு இடத்தை பிடுங்கி யார் கொடுக்கின்றான்? அது அதிமுக அரசாங்கம் இருந்தாலும் சரி, திமுக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆக இருந்தாலும் சரி, பிஜேபி ஆக இருந்தாலும் சரி, போராடுகின்ற மக்களை காவல்துறையை விட்டு அடிக்க விட்டு, ராணுவத்தை விட்டு சுட வைத்து, முப்போகம் விளைகின்ற விவசாய நிலங்களை பிடுங்கி அவனிடம் கொடுக்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு நினைவு இருக்கும், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் லேண்ட் கன்சல்டேஷன் ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தான், நில ஒருங்கிணைப்பு சட்டம். அந்த நில ஒருங்கிணைப்பு சட்டத்தோடு இன்னொரு சட்டமும் வந்தது, பனிரெண்டு மணி நேர வேலை. என் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இடதுசாரிகள் அன்றைக்கு எழுந்திருத்து போராடினார்கள். பனிரெண்டு மேலே பனிரெண்டு மணி நேர வேலை என்பது அநீதியானது, அறத்திற்கு புறம்பானது, தொழிலாளி வர்க்கத்தை நசுக்குவது. நாங்களும் எல்லோரும் போராடினோம். தற்காலிகமாக திராவிட மாடலின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த சட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்தார். ஆனால் அதனோடு லேண்ட் கன்சல்டேஷன் ஆக்ட் ஒண்ணு கொண்டு வந்தான். அது என்ன தெரியுமா? நூறு ஏக்கர் இந்த பகுதியில் முப்போகம் விளைகின்ற நூறு ஏக்கர் நிலம், விவசாய நிலம் ஒரு ஜெர்மன் நாட்டு கம்பெனிக்கு தேவைப்படுகின்றது. அந்த ஜெர்மன் நாட்டு நிறுவனம் தமிழ்நாடு அரசோடு ஒப்பந்தம் போட்டால் தமிழ்நாடு அரசு அந்த நூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அவரிடம் கொடுக்கும். நூறு ஏக்கரை கொடுப்பதோடு மட்டுமல்ல, அந்த நூறு ஏக்கரில் ஏரி குளம் கண்மாய் இருந்தால் அதுவும் அந்த நிறுவனத்துக்கு சொந்தம் என்று அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது, அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று வரை இடதுசாரிகள் அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற சிபிஐயோ சிபிஎம்மோ வாய் திறக்கவில்லை. பனிரெண்டு மணி நேர வேலை என்று சொன்னவுடன் துள்ளி கொதித்த தோழர்கள் ஏன் இந்த நில ஒருங்கிணைப்பு சட்டத்திற்கு எதிராக ஏன் போராடவில்லை? ஏன் போராடவில்லை என்றால் கமிஷன் போய்விடும், கல்லா கட்ட முடியாது, கட்சி நடத்த முடியாது. எனவேதான் இந்த பகுதியில் லாரி லாரியாக கிரானைட் கிழக்க கற்கள் உடைத்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இந்தியாவிலேயே குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பிறகு அதிகமான கல் குவாரிகள் கொண்ட மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் மலையை உடைத்து இரண்டாயிரம் லாரிகள் மூவாயிரம் லாரிகள் போய்கொண்டே இருக்கின்றது. கல் குவாரிகள், கல் குவாரிகளினால் இந்த பகுதியில் இருக்கின்ற கிராமங்களில் மக்கள் வசிக்க முடியவில்லை, விவசாயம் செய்ய முடியவில்லை. வாழ தகுதியற்ற ஒரு நாடாகவும் வாழ தகுதியற்ற மண்ணாகவும் கிருஷ்ணகிரி மாறிக்கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, யோசியுங்கள், இதற்கு யார் காரணம் என்பதை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இந்த நிலை இன்னும் பத்தாண்டுகள் நீடித்தால் சோமாலியா நாட்டு மக்களுக்கு என்ன நேர்ந்ததோ அது தமிழ்நாட்டிற்கும் கிருஷ்ணகிரிக்கும் ஏற்படும். வளமிக்க சோமாலியா நாடு இதே போலதான் அமெரிக்கா உள்ளே புகுந்தான். முப்போகம் விளைவித்து விவசாயத்தை கொடிகட்டி பறந்தார்கள் சோமாலியா மக்கள். தற்சார்பு பொருளாதாரத்தோடு அரசாங்கத்தை நம்பி இல்லாமல் உழைத்து உழைத்து முன்னேறிய மக்கள். அவரிடம் ஆசை காட்டினான், எவ்வளவு காலத்துக்கு நீங்க விவசாயம் செய்ய போறீங்க, தொழிற்சாலையை கொண்டு வர்றோம், உங்கள் வீட்டு பிள்ளைக்கு நல்ல நல்ல வேலைகளை பெற்றுத் தருகின்றோம், பல லட்சம் சம்பளம் பல லட்சம் சம்பளம் தருகின்றோம் என்று அந்த மக்களும் ஏமாந்து போய் அமெரிக்காவின் சூழ்ச்சியை அறியாமல் தாங்கள் ஆண்டாண்டு காலம் உழைத்து வந்த விவசாய நிலங்களை கொடுத்தார்கள்.
அவன் எண்ணெய் கம்பெனி வைத்தான், தோல் தொழிற்சாலை வைத்தான், பல நிறுவனங்களை வைத்தான். அங்கே இருக்கின்ற நீர் வளங்களை உறிஞ்சினான், இயற்கை வளங்களை சூறையாடினான், கடல் வளங்களை சூறையாடினான். எல்லாவற்றையும் சூறையாடிய பிறகு சோமாலியா சுடுகாடு போல் காட்சியளித்தது. ஏமாந்த மக்கள் இன்றைக்கு கடலில் கொள்ளைக்காரர்களாக மாறி நிற்கின்றார்கள். இதே நிலை இங்கே வரும், விரைவில் வரும். இயற்கை வளங்கள் நம் கண் முன்னால் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அரசாங்கத்தின் உதவியோடு. அண்டை மாநிலம் பக்கத்துல கேரளா இருக்கு, கர்நாடகா இருக்கு. கேரளாவில் மழை இல்லையா? கேரளாவில் ஆறுகள் ஓடவில்லையா? கேரளாவில் மரங்கள் இல்லையா? ஆந்திராவில் ஆறுகள் இல்லையா? மழை இல்லையா? மணல் இல்லையா? அங்கே சட்டம் இயற்றியிருக்கின்றான் அரசாங்கம். மழையை வெட்டக்கூடாது, மணலை அள்ளக்கூடாது, மரத்தை வெட்டக்கூடாது என்று அவனுடைய இயற்கை வளத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் இங்கே இருக்கின்ற அரசுகள் என்ன செய்கின்றது? ஒவ்வொரு நாளும் இங்கிருந்து கடத்தி அனுப்பிட்டு இருக்கான். அன்பு நண்பர்களே, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது கன்னியாகுமரியில் ஆரம்பித்து குஜராத் மாநிலம் வரை நீண்டு நெடிந்து கிடக்கின்றது. ஏறக்குறைய எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர். இந்த இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி யுனெஸ்கோ என்கின்ற ஒரு நிறுவனம் சொல்கின்றது, உலக உலக பூமி பந்து தோன்றுகின்ற பொழுது முதன் முதலில் தோன்றிய மலை இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. உயிரினங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டின் ஆகச் சிறந்த வளம் கொண்ட மலைதான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கேதான் தென்னிந்தியாவில் உற்பத்தியாகின்ற எல்லா ஆறுகளும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் உற்பத்தியாகின்றது. காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, கோதாவரி எல்லா ஆறுகளும் ஆந்திராவிற்கு உற்பத்தியாகின்ற ஆறுகள் எங்கே? இதே மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் அங்கிருந்து தான் உருவாகின்றது. கேரளாவில் உற்பத்தி ஆகி அங்கே பாய்கின்ற நதிகள் எல்லாம் இதே மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து தான் உற்பத்தி ஆகின்றது. தமிழ்நாட்டிற்கு வருகின்ற ஓடி வருகின்ற ஆறுகள் அனைத்தும் இதே மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் உற்பத்தியாகி வருகின்றது. அதனால் தான் உலக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகின்றவர்கள், யுனெஸ்கோ உட்பட தென்னிந்தியாவின் தாய்மடி மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை அழித்து வெட்டி நாசப்படுத்திவிட்டால் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் சுடுகாடாக மாறும் என்று யுனெஸ்கோ எச்சரித்ததோடு மட்டுமல்ல, அந்த யுனெஸ்கோ சொல்கின்றான், இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் ஒருவேளை யுத்தம் நடந்தால், இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் ஒருவேளை யுத்தம் நடந்தால், போர் ஏற்பட்டால் அந்த நாடுகள் ஒருபோதும் மேற்கு தொடர்ச்சி மலை மீது குண்டை வீசக்கூடாது என்று யுனெஸ்கோ அறிவித்திருக்கின்றது. எதற்காக? பல உயிரினங்கள் வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய வாழ்விடம்தான் மேற்கு தொடர்ச்சி மலை. அபூர்வமான மரங்கள், மூலிகைகள், உயிரினங்கள், பறவை இனங்கள், பூச்சி இனங்கள், வண்டு இனங்கள். அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்கவும் சோலைவன காடுகள் இருக்கின்றது. இந்த சோலைவன காடுகள் தான் பசுமை குடிலை வானில் உற்பத்தி செய்கின்றது. இந்த பசுமை குடில் தான் கரு மேகங்களாக உருவெடுக்கின்றது. இந்த கரு மேகங்கள் மீது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கின்ற இந்த கிருஷ்ணகிரி பக்கம் மலையில் இருக்கின்ற மரங்கள் எல்லாம் குளிர்ந்த காற்றை வீசுகின்றது. இந்த குளிர்ந்த காற்று தான் மழையாக பொழிகின்றது. மழையாக பொழிகின்ற நீரை அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கின்ற புற்கள் வாங்கி சேமித்துக் கொள்கின்றது. அந்த சேமித்த நீர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சுனையாக ஊற்றாக பெருகி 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 ஆறாக வந்து அருவியாக ஒகேனக்கலில் வந்து விழுகின்றது. அப்ப தளிர சிபிஎம் சிபிஐ கட்சியில இருக்கின்ற இந்த சட்டமன்ற உறுப்பினர் தளி ராஜசேகரன் அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்கனவே அவர் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார். இதுல கொடுமை என்ன தெரியுமா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இருக்கையில ஒரு கொலையா பண்றாரு. கொலையை பண்ணோன்னு கட்சி வெளியேற்றுது அவரை. சிபிஐக்கு வர்றாரு. சிபிஐல கொடுமை என்ன தெரியுமா? சிபிஎம் சிபிஐல போரா தேர்தலில் நின்று போட்டி போடுறாரு கட்சி கட்சியில அதிகாரப்பூர்வமா. அவரை எதிர்த்து இவர் சுயேட்சையா நிக்கிறாரு, பணத்தை கொடுத்து வெற்றி பெறுறாரு. கடைசியில கட்சி சார்பா போட்டியிட்டவரை தூக்கி போட்டுட்டு இந்த கொலைகார ராஜசேகரன் ஐயாவை தூக்கி கட்சியில சேர்த்துக்கிறாங்க. இவர் மட்டுமே கொள்ளையடித்தலா கொள்ளையடித்த வளங்கள் எத்தனாயிரம் வளங்கள் தெரியுமா? அதே போல அரசாங்க உதவியோடு அமைச்சர்கள், இது ஏற்கனவே அதிமுகவில் ஆண்டவர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு சொந்தக்காரர்கள், திமுகவிற்கு சொந்த சொந்தக்காரர்கள் என்று பல பேருடைய கல் குவாரிகள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒவ்வொரு நாளும் உடைத்துக் கொண்டு போய் கொண்டே இருக்கின்றார்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. ஏன் தேன் கனி கோட்டை, தேனும் கனிகளும் இங்கே உற்பத்தியாகி ஒரு கோட்டை போல் இருந்தது என்பதற்காகத்தான் இதற்கு தேன்கனி கோட்டை என்று பெயர் வைத்தார்கள். தொல்காப்பியன் சொல்வான், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று. தமிழில் தமிழில் பிறந்த சொற்கள் எந்த சொற்களுக்கும் பொருள் இல்லாமல் இல்லை. அப்படி பொருள் பொதிந்த சொல் இந்த தேன்கனி கோட்டை. சுற்றிலும் காய்கறி காய்கறிகள் விளைகின்றது, சுற்றிலும் மலர் சாகுபடி. இன்றைக்கு ரோஜா ரோஜா இன்றைக்கு ரோஜா பூ இந்த பகுதியில் அதிகமாக விளைகின்றது. இந்த ரோஜா பூக்கள் அதிகமாக விளையும் பொழுது அதை சேமித்து வைத்து அந்த ரோஜா பூக்களை பயன்படுத்தி வாசனை திரவியம் சென்ட் தொழிற்சாலை அமைக்கலாம். அரசாங்கம் செஞ்சிருக்கா?
ரோஜா பூக்களை வாங்கி ஒரு பெரிய கிடங்கில் சேமித்து, ஒரு குளிர்சாதன அரங்கில் சேமித்து வைப்பதற்கு இந்த அரசாங்கம் ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கின்றதா? இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளாகின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்திற்கு வந்து, திராவிட கட்சிகள் அதிகாரத்திற்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை இந்த பகுதியில் விளைகின்ற காய்கறிகளை எல்லாம் சேமித்து அதை விற்பதற்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு ஒரு திட்டத்தை செய்திருக்கின்றதா? மலருக்கு செய்யவில்லை, காய்கறிகளுக்கு செய்யவில்லை, பழங்களுக்கு செய்யவில்லை. எந்த திட்டங்களையும் இந்த பகுதியில் விளைகின்ற விவசாயிகளுக்காக, அந்த விவசாய பொருட்களை சேமித்து வைப்பதற்காக எந்த திட்டங்களையும் செய்யாத, இது நாள் வரை செய்யாத தேசிய கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் எதற்காக நீங்கள் வாக்கு செலுத்துகின்றீர்கள்? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். டென்மார்க் என்கின்ற ஒரு நாடு, அந்த டென்மார்க் நாட்டில் பால் மட்டும்தான் உற்பத்தி செய்யப்படுகின்றது. உலகத்திற்கே இன்றைக்கு பால் பவுடர், பால் டின், பால் சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களையும் டென்மார்க் இன்றைக்கு ஏற்றுமதி செய்து உலகத்தின் பொருளாதார வளமிக்க நாடாக டென்மார்க் விளங்குகின்றது. அதே போலதான் கியூபா, உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று கியூபா அழைக்கப்படுகின்றது. அந்த கியூபாவில் வெறுமனே அங்கே விளைவது கரும்பு மட்டும்தான். இன்றைக்கு உலக நாடுகளுக்கு வெண் சர்க்கரை, சுகர், அதை உலக நாடுகளுக்கு முழுக்க கியூபாவிலிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அந்த நாடு தன் சொந்த நாட்டு மக்களுக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் எப்படி ஒரு நாட்டின் அதிபருக்கு கிடைக்கின்றதோ அதே போல தரமான கல்வியை, தரமான மருத்துவத்தை கியூபா, சின்னஞ்சிறு கியூபா அமெரிக்க வல்லாதிக்கத்தை எதிர்த்து ஒரு மாபெரும் புரட்சியின் மூலம் ஒரு சோசலிச புரட்சியை நடத்தி அங்கே அதிகாரத்திற்கு வந்தான் பிடல் காஸ்ட்ரோவும் எர்னஸ்டோ சேபேராவும். தன் சொந்த நாட்டு மக்களை பிச்சை எடுக்காமல், தன் சொந்த நாட்டு மக்களை வேலை வேலை இல்லாத திண்டாட்டத்தை ஒழித்து அவன் படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியத்தை கியூபா நாடு கொடுக்கின்றது. அது மட்டுமில்லை நண்பர்களே, எந்த அமெரிக்கா கியூபாவை அடிமைப்படுத்துவதற்கான வேலையை செய்தானோ இன்றைக்கு அமெரிக்கா நாடே தன் நாட்டு மக்களுக்கு இலவசமாக மருத்துவ கல்வியை கொடுக்க முடியவில்லை. அந்த அமெரிக்கா மாணவர்களுக்கு கூட கியூபாவில் இலவச கல்வியை கியூபா கொடுக்கின்றது என்றால் அதுதான்டா சிறந்த நாடு, அதுதான் ஆட்சி. ஒரு சின்னஞ்சிறு நாடு கியூபா, வெறும் சர்க்கரையை மட்டும் வைத்து தன் நாட்டு மக்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க முடிகின்றது. ஒரு சின்னஞ்சிறு நாடு டென்மார்க், அங்கே இருக்கின்ற பாலை மட்டுமே நம்பி அவன் அங்கே மக்களை அதிகாரம் செலுத்துகின்றான். தன் நாட்டு மக்களுக்கு எல்லாத்தையும் பெற்றுத் தருகின்றான். ஒரு சின்னஞ்சிறு நாடு பின்லாந்து, உலகின் மிகச்சிறந்த கல்வியை அந்த நாடு கொடுக்கின்றது. பின்லாந்து அமெரிக்காவால் கொடுக்க முடியவில்லை. உலக ஏகாதிபத்தியம். அமெரிக்காவுக்கு நிகராக பொருளாதார வல்லரசாக இருக்கின்ற சீனாவால் தரமான கல்வியை ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக தன் நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியவில்லை. ஆனால் பின்லாந்து கொடுக்கின்றான். சிங்கப்பூர் கொடுக்க முடியவில்லை, மலேசியா கொடுக்க முடியவில்லை, ஜெர்மன் கொடுக்க முடியவில்லை, பிரான்ஸ் கொடுக்க முடியவில்லை, இங்கிலாந்து கொடுக்க முடியவில்லை. உலகில் இருக்கின்ற முதல் வல்லரசு நாடுகள் எல்லாம் ஐநாவின் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி உலகத்தின் எல்லா நாடுகளையும் அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற முதல் ஆறு நாடுகளால் தன் நாட்டு மக்களுக்கு ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமான கல்வியை கொடுக்க முடியாத பொழுது சின்னஞ்சிறு நாடு பின்லாந்து கொடுக்கின்றான் என்றால் அங்கே ஆட்சி அதிகாரம் செலுத்துகிறவன் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட தலைவன் தான் இங்கே கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், மு க ஸ்டாலின், நரேந்திர மோடி, ராகுல் காந்தி எல்லாமா. நினைத்து பாருங்கள். ராகுல் காந்திக்கு முடியவில்லை என்றால் இங்கிலாந்து போறார், சோனியா காந்திக்கு முடியவில்லை என்றால் அமெரிக்கா. நம்மளை ஆளுகின்ற திராவிட முதலமைச்சர் அவருக்கு உடம்பு முடியவில்லை இங்கிலாந்து, பிரான்ஸ் போறார். கருணாநிதிக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் காவிரி மருத்துவமனைக்கு போவார். ஜெயலலிதாவுக்கு உடம்பு சரியில்லை என்றால் அப்போலோவுக்கு போவார். உங்களுக்கும் எனக்கும் உடல் உடல்நிலை சரியில்லை என்றால் தேன்கனி தேன்கனி கோட்டை சுடுகாட்டில் போய் நேரடியாக படுத்துக்க வேண்டியதுதான். அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போறது ஒண்ணுதான், நீ தேன்கனி கோட்டை சுடுகாட்டுக்கு போய் நேரா போய் படுத்துக்கிறதும் ஒண்ணுதான். இந்த லட்சணத்தில் தான் இந்த ஆட்சிகள் நம்மளை இதுவரை அதிகாரம் செலுத்தி கொண்டு நினைச்சு பாருங்க நண்பர்களே. ஒரு சின்னஞ்சிறு நாடு சிங்கப்பூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சிங்கப்பூர் என்கின்ற நாடு உலக வரைபடத்தில் இல்லை, மலேசியா நாட்டோடு சேர்ந்து இருந்தது. அன்றைக்கு சிட்டி ஆஃப் சிங்கப்பூர் என்று வெள்ளைக்காரனால் அழைக்கப்பட்டது. அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மலேசியாக்காரன் என்ன செய்கின்றான்? சத்யா, சிங்கப்பூர் மக்களே, நீ எங்களோடு சேர்ந்திருக்க வேண்டாம், தயவு செய்து தனியா போய் என்று கழட்டி விட்டுட்டான். ஒரு சின்னஞ்சிறு நாடு, நாடல்ல அன்றைக்கு ஒரு சிறு நகரம். சென்னை சென்னை கூட சென்னை கூட பெரிய பெரிய நகரம். சென்னையை விட சிறியது சிங்கப்பூர். அந்த தேசத்தை தனி நாடாக போ என்று மலேசியா விரட்டி விட்டுட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடு தெருவில் இப்படிதான் வந்து நின்னான். இதே போன்ற ஒரு ஒளிவாங்கி மைக் அதன் முன்பாக நின்றான். சிங்கப்பூரின் the father of Singaporean, சிங்கப்பூரை உருவாக்கிய தந்தை சிற்பி என்று உலகத்தின் நாடுகளால் வரலாற்றால் போற்றப்படுகின்ற லீ குவான் you என்கின்ற அந்த தலைவன் இதே போன்ற ஒளிவாங்கியில் வந்து நின்றான். எனதருமை மக்களே, இன்றைக்கு உலக நாடுகள், மலேசியா என்கின்ற ஒரு தேசம் நம்மளை தனியாக தவிக்க விட்டு விட்டது. இன்றைக்கு நாம் தனி நாடு என்று உலக நாடுகள் சொல்கின்றன. ஆனால் இந்த உலக நாடுகள் சிங்கப்பூரை தொழுநோயாளிகளின் கூடாரம் என்று எள்ளி நகையாடுகின்றார்கள், கேலி பேசுகின்றார்கள், கிண்டல் பேசுகின்றார்கள். விபச்சாரிகளின் கூடாரம் என்று சிங்கப்பூரை சொல்கின்றார்கள். இந்த எனதருமை மக்களே, என் இரு கரங்களையும் பற்றிக் கொள்ளுங்கள். இந்த சிங்கப்பூர் தேசத்தை யாரெல்லாம் கிண்டலும் கேலியும் செய்தார்களோ அந்த நாடெல்லாம் நம் நாட்டில் வேலை பார்க்க ஒரு காலத்தில் ஓடி வர வேண்டும். வாருங்கள் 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 என்று அழைத்த போது அந்த லீ குவான் you என்கின்ற தலைவருடைய கரத்தை பற்றி முதலில் நின்றது நம்மளுடைய தமிழர்கள். வரலாறு. லீ குவான் you எழுதின ஆட்டோபயோகிராபி, இந்த சிங்கப்பூர் அந்த சிங்கப்பூர் நாடு எப்படி உருவானது என்ற ஆட்டோபயோகிராபி எழுதியிருக்கிறவனுடைய சுய வரலாற்றை வாங்கி படித்து பாருங்கள். ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் அதுல எழுதியிருக்கின்றான் அவன். அதனால்தான் இன்றைக்கு சிங்கப்பூரில் தமிழ் ஒரு ஆட்சி மொழியாக இருக்கின்றது. அந்த நன்றி கடன், அந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக உழைத்தவர்கள் தமிழர்கள். எனவேதான் சிங்கப்பூரில் நம்முடைய தாய்மொழி தமிழுக்கு அங்கீகாரம் கொடுத்து தமிழும் ஒரு ஆட்சி மொழியாக, நிர்வாக மொழியாக சிங்கப்பூரில் இன்றைக்கு அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. அதே காலகட்டத்தில் தான் அறிஞர் அண்ணா அவர்கள் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்ற கோரிக்கையை தூக்கிவிட்டு எறிந்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பதினோரு கட்சிகளோடு கூட்டணி வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் ஏற்றுகின்றார். அங்கே லீ குவான் you பிரதமர் ஆகின்றார், இங்கே முதல்வராகின்றார் அறிஞர் அண்ணா. இன்றைக்கு சிங்கப்பூரே உலகம் வியக்க பார்த்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் ஒரு ஒரு நாளாவது சிங்கப்பூரை பார்த்து விட மாட்டோமா, சிங்கப்பூருக்கு வேலை செய்து விட மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். படித்து முடித்தவுடன் சிங்கப்பூரில் வேலை கிடைக்குமா என்று தமிழ்நாட்டு பல பகுதிகளில் சிங்கப்பூரில் போய் வேலை பார்க்கின்றோம். அதே காலகட்டத்தில் தானே அதிகாரத்தை திராவிட கட்சிகளிடம் கொடுத்தோம். ஏன் சிங்கப்பூர் போல் தமிழ்நாடு உயரவில்லை? கேட்டீர்களா? மாறி மாறி வாக்கு செலுத்தீர்களே, அவர்கள் தானே மீண்டும் மீண்டும் உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வருகின்றார்கள். நான் இவ்வளவு படித்தேன், என் தாயும் தந்தையும் முப்பது லட்சம் ரூபாய் நாற்பது லட்சம் ரூபாய் செலவு செய்து என்னை பொறியியல் படிக்க வைத்தார்கள். பொறியியல் படித்ததோடு மேலே படித்தேன் M B A, master of business administration, அதையும் படித்தேன். படித்து விட்டு இப்பொழுது வேலை இல்லாமல் ஸ்விக்கி ஸ்விக்கியில் சேர்ந்து சாப்பாடு வித்துக்கிட்டு இருக்கின்றேன் மாதம் பதினையாயிரம் ரூபாய்க்கு. ஏன் சிங்கப்பூர் மாறி உங்களால் இந்த நாட்டை ஆள முடியவில்லை? உங்களை நம்பிதானே வாக்கு செலுத்தினோம் என்று கருணாநிதியிடமும் எம்ஜிஆரிடமும் ஜெயலலிதாவிடமும் ஓபிஎஸ் இடமும் இபிஎஸ் இடமும் மத்தியில் ஆண்ட காங்கிரசிடம் பிஜேபியிடம் கேட்டிருந்தால் தமிழன் தன் நிலை உணர்ந்து இந்த இனம் என்றைக்கோ விடுதலை பெற்றிருக்கும்.